இது கலைஞர் ஊரு, அதனால கலைஞர் நூறுன்னானுங்க. மக்கள் செருப்பால் அடிப்போம் அடிப்போம்னு சொன்னாங்க, அடிச்சிட்டாங்களா? பேருந்து இல்லையா கிளாம்பாக்கத்துல அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறீங்க, போட்டிருக்கீங்க, அவர் போட்டோ வச்சிருக்கிறீங்க. மக்கள் போட்டோ பிடிச்சி கீழே Twitter எல்லாம் போட்டுக்கிட்டு கிடக்குறான். ஊருக்கு போகும்போது எங்க ஒப்ப மூஞ்சில முடிச்சுட்டு போனா விளங்க மாட்டான்னு போடுறான். இது தேவையா அந்த அசிங்கம்? நடிகர் சங்கத்தை மக்கள் வந்து உள்ளபடி செருப்புல அடிச்சது தப்பு இல்லைன்ற. விஜயகாந்த் இறந்து பதினாறாவது நாள் காரியம் கூட நடைபெற முடியல, கரெக்டுங்களா? அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவையா? நீங்க இதுதான் விஜயகாந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையா நான் கேட்கிறேன். அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உங்க படத்தை வாங்கணும், உங்களுக்கு வெளியிடணும், அதனால நீங்க வந்து இந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்ந்து முட்டு கொடுக்குறீங்கனாக்கா கலைஞர் நேத்து தான் பிறந்தாரா நேத்து தான் செத்தாரா இப்ப நிகழ்ச்சி எடுக்கிறதுக்கு? நீங்க வந்து உங்க ஒப்பம் பெருமையை பேசுறது எப்ப வேணா உட்காந்து பேசுங்க. காலங்காலமா அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு அவர் பேரு, மகளிர் உரிமை தொகைக்கு அவர் பேரு, ஜல்லிக்கட்டு என்னமோ ஒரு காளை அடக்குன மாதிரி ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு இவர் பேரு. இதுல சூர்யா என்ன பேசியிருக்காரு மீனா? ஒரே தலைவர் கலைஞர் தான். அப்ப ஸ்டாலின் தலைவர் இல்லைன்னு தானே சொல்ல வர்றாரு அவரு. அஜித் வராததுக்கு காரணம் வேற, விஜய் வராததுக்கு காரணம் வேற. அஜித் என்பவர் ஏற்கனவே உன் புகழை பாடுறதுக்கு எங்களை கட்டாயப்படுத்தி வர வைக்கிறாங்க, எங்க இப்படி கூப்பிடாது, எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, உன்னை புகழ்றதுக்கு வேலை இல்லைன்னு சொன்னாரு. ரஜினிகாந்த் கை தட்டினாரா? ஓகேங்களா? அது அவருடைய ஸ்டாண்ட் எப்பயுமே முடிச்சு விட்டாப்லையா? விஜய் ஏன் வரல? எழுதி வச்சுங்க கிலோர், விஜயகாந்தோடைய ஒரு ஒரு ஆண்டு நிறைவுக்குள்ள வடிவேலோட நிலைமை என்னவாக தலைகீழாக மாறுதுன்னு மட்டும் பாருங்க.
ஏன் மாறுதுன்னா எந்த வகையில் சொல்கிறீங்க?
அழிந்து போவார், நிச்சயமாக அழிந்து போவார். திமுக அதுக்குள்ளே அழிஞ்சிடும்.
இல்லை சாபம் விடுறீங்களோ?
ம்
சாபம் விடுறீங்களோ? போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறோம், பஸ்கள் ஓடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அரசு ஏன் இவங்களுடைய கோரிக்கைகளை கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டாலே இனிமேட்டு பஸ் போக்குவரத்து கிடையாது, படகு போக்குவரத்து தான்.
மெயின்டெனன்ஸ் அப்படின்ற விஷயத்திலே வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக அரசுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திமுக காரன்ட்ட இருக்கிற ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு எம்பியோட சொத்து ஒரு சொத்தை பதி பறிமுதல் செஞ்சாலே தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை தீர்க்க முடியும். பொன்முடியா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் எத்தனாயிரம் கோடி இருக்கு, எவ்வளவு பணம் உங்ககிட்ட இருக்கு, எப்படிடா பொருளாதார நெருக்கடின்னு சொல்லுவீங்க, எப்படி பணச்சுமைன்னு சொல்லுவீங்க? இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு வச்சுட்டா சுமையா தான் இருக்கும். இன்றைக்கு தமுமுக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் யாரும் திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. ஜவஹர்லால் சொன்னாலுமே ஜவஹர்லாவே புறக்கணிக்கலான்னு இருக்கிறாங்க அவங்க. நம்ம கட்சி த ஆட்களை கூட்டணியில் இருக்கும் பொழுது அடிக்கிறாங்க. நீங்க அதுக்கு எந்த கண்டனம் தெரிவிக்காம அறிக்கை கொடுக்கறதுனா என்ன பெரிய ஜார்ஜ் புஷ் அவர் அறிக்கை கொடுக்குறாரு.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோர், நல்லா இருக்கீங்க கிலோர்?
Kalaingar நூறு நூற்றாண்டு விழாவை வந்து திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் இப்போ சமீபத்தில் நடத்தினாங்க. இந்த நூற்றாண்டு விழாவில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த அளவுக்கு கூட்டம் நிறையலை, அந்த மக்கள் வரலை, மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. இந்த கூட்டத்துக்கு, இந்த விழாவிற்கு வந்து அதிகமான கூட்டம் வராததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது கலைஞர் ஊரு, அதனால கலைஞர் நூறுன்னானுங்க. மக்கள் செருப்பால் அடிப்போம் அடிப்போம்னு சொன்னாங்க, அடிச்சிட்டாங்களா? நீ எவ்வளோ பெரிய ஆளை உள்ள கூப்பிட்டு வந்தாலும் சரி, இங்கே நாங்கள் வரமாட்டோம்னு நிரூபிச்சிட்டாங்களா? மக்கள் சொன்னாங்களா ஓட்டு கேட்டு வந்தால் செருப்பால் அடிப்போன்ட்டு? இப்போ நீ கலைஞருக்கு வச்சு நூறு நடத்துனேன் வந்துடுவோமா? நீ ரஜினிகாந்தை கூப்பிட்டு வந்தாலும் சரி, நாளைக்கு ரஜினி வந்தாலும் சரி, இல்லை கஜினியே வந்தாலும் சரி, இங்கே யாரும் நாங்கள் வரமாட்டோம்னு நிரூபிச்சிட்டாங்களா? நிரூபிச்சாங்களா இல்லையா சொல்லுங்க கிலோ.
இது திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் நடத்தினது, அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸில் தான் இதை நம்ம பார்க்க முடியுது. இதில் வந்து இதுக்காக வந்து திமுக சேர்ந்த கூட்ட மக்களை வர போகிறாங்க, அவங்க சேர்ந்த தொண்டர்களை வர போகிறாங்க. அதில் பெரிய அளவில்
யார் வருவா இதுக்கு? பொதுவாக பப்ளிக் தானே வருவாங்க. ரஜினியோட ஒரு ஒரே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ க்ரௌடு வருது, கமலோடைய ஒரே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ க்ரௌடு வருது. அப்போ ரஜினி கமல் ப்ளஸ் முதல்வர் வந்தார், எல்லாரும் வந்த பொழுது கூட மக்கள் வரலைன்னா என்ன அர்த்தம்? திமுக மீது எவ்வளோ பெரிய அது அதிருப்தியில் இருக்கிறாங்க, செருப்பால் அடிப்போம் அடிப்போம்னு சொன்ன விஷயத்த செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதை விட கேவலம் என்ன இருக்கு சொல்லுங்க? இதுல உள்ளபடியே வந்து நடிகர் சங்கத்தை மக்கள் வந்து உள்ளபடியே செருப்பில் அடிச்சது தப்பு இல்லைன்றேன். விஜயகாந்த் இறந்து பதினாறாவது நாள் காரியம் கூட நடைபெற முடியல, கரெக்டுங்களா? அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவையா? இப்படி ஒரு நிகழ்வு தேவையா? நீங்க இதுதான் விஜயகாந்த் கொடுக்கக்கூடிய மரியாதையா நான் கேட்கிறேன். விஷால் என்னன்னா நீலி கண்ணீர் வடிச்சுட்டு சும்மா வீடியோ அங்கிருந்து போடுற, சூர்யா அங்கிருந்து ஒரு கார்ல வீடியோ போயிட்டு இப்போ நேரில் வந்தோடனே அப்படியே பயங்கரமா அழுது சீன் போடுறீங்க. இதெல்லாம் யார் நம்புவான்னு நினைச்சிட்டு இந்த வேலையை பாக்குறீங்க? இன்றைக்கு நடிகர் சங்கம்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் விஜயகாந்த் அவர்கள். அவர் இறப்பிற்கு ஒரு கண்ணியம் கொடுக்கும் வகையில இந்த விஷயத்தை தள்ளி போட முடியாதா? ஏன் உதயநிதி தள்ளி போடலையா? சேலம் மாநாட்டை தள்ளி போட்டாப்புல ரெண்டு வாட்டி. அப்படி தள்ளி போடும்போது ஏன் உங்களால் நடிகர்களால் தள்ளி போட முடியாதான்னு கேட்குறேன். அப்படி என்ன நீங்க திமுக காரனுக்கு போய் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு கேட்குறேன். நீங்க அப்படி திமுக காரனுக்கு முட்டு கொடுத்து அதுக்கப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உங்க படத்தை வாங்கணும், உங்களுக்கு வெளியிடணும், அதனால நீங்க வந்து இந்த மாதிரி வந்து எல்லாம் சேர்ந்து முட்டு கொடுக்குறீங்கனாக்கா கலைஞர் நேத்தான் பிறந்தாரா நேத்தான் செத்தாரா இப்போ நிகழ்ச்சி எடுக்கிறதுக்கு? இப்போ இதுல மிக முக்கியமான விஷயம், அடுத்த நாள் என்ன நிகழ்வு இருந்தது? உலக முதலீட்டு மாநாடு இங்கே நடக்குது. இப்போ உலக நாடுகள்ல இருந்து எல்லாரும் இங்கே வராங்க. அப்போ எவ்வளோ பெரிய பாதுகாப்பு செய்ய வேண்டிய சூழல் இருக்குது. இங்கே மின்சாரம் தடையில்லாமல் கிடைக்கணும், தண்ணி கிடைக்கணும், மருத்துவ குழு ஏற்பாடு பண்ணணும், ஃபயர் இன்ஜின் ஏற்பாடு பண்ணணும், பாதுகாப்பு உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தணும். வரக்கூடிய முதலீட்டாளர்கள் வந்து இங்கே முதலீடு செய்வதற்கான எல்லா வழிவகையும் கவர்மெண்ட் செய்யணுமோ அதை விட்டுட்டு போய் ஒரு முதல்வர் போய் அவங்க அப்பனுக்கு பாராட்டு விழா நடத்திட்டு உட்காந்துருக்குது. இது சா இது உள்ளபடியே வந்து மக்களை நேசிக்கக்கூடிய அரசாங்கமா இல்லை முதலீட்டு ஈர்க்கக்கூடிய அவசியமா? அவங்க ஈர்த்தாங்களா? இல்லை இல்லை சொல்லுங்க கிலோ. அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த நடிகர்கள்லாம் என்ன செய்றீங்க? விஜயகாந்திற்கு என்ற ஒரு மாபெரும் ஒரு சமூக நீதி நிலைநாட்டிய விஜயகாந்திற்கு இங்கே வந்து உங்களால் மரியாதை கொடுக்க முடியல. நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுவீங்கன்னு சொன்னாக்கா யார் என்ன யாராவது வந்தாங்களா? வரல. இல்லை. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் உங்களுக்கு.
இல்லை, நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. ரஜினிகாந்த் வந்திருக்கிறாரு, கமல்ஹாசன் வந்திருக்கிறாரு, தனுஷ் வந்திருக்கிறாரு, பிரபல நடிகர்கள்லாம் வந்திருக்கிறாங்கல்ல.
அதே தான் இப்போ நீங்கள் சொன்னதீங்களா, அதே தான். மாப்பிள்ளை வந்திருக்காப்புல, மாப்பிள்ளை முனியாண்டி வந்திருக்காப்புல, வாமா மின்னல் இந்த மாதிரி யாராவது வந்தாங்களா?
ஒருத்தருமே வரல. இல்லை, இதுல இப்படி ஒரு நிகழ்வு இந்த நேரத்தில் தேவையா என்பதை நடிகர் சங்கம் முதல்ல யோசிச்சிருக்கணும், தயாரிப்பாளர்கள் சங்கம் முதல்ல யோசிச்சிருக்கணும், இந்த அரசாங்கம் முதல்ல யோசிச்சிருக்கணும். நீங்க வந்து உங்க ஒப்பம் பெருமையை பேசுறது எப்ப வேணா உட்காந்து பேசுங்க. காலங்காலமா அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு அவர் பேரு, மகளிர் உரிமை தொகைக்கு அவர் பேரு, ஜல்லிக்கட்டு என்னமோ ஒரு காளை அடக்குன மாதிரி ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு இவர் பேரு, இவர் காளை அடக்குனாரா பசு அடக்குனாரான்ற விஷயத்தெல்லாம் பேசிக்கலாம் நம்ம. இது இது ஒரு பக்கம். எல்லா இடத்துக்கும் கலைஞர் பேரு. இப்போ இப்படி ஒரு நிகழ்வு நடத்தும் பொழுது இது ம முற்றிலுமாக மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. நான் அந்த நடிகர் சங்கத்தை சார்ந்த பல நபர்கள்ட்ட பேசும்போது மொத்தம் இருபத்தி நாலு வகையான அதில் இருக்கு கிராஃப்ட் இருக்குது. அதாவது makeup union, stunt union, production union, இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மொத்தம் இருபத்தி நாலு கிராஃப்ட். இருபத்தி நாலு பேருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறு முந்நூறு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு இன்ட்டு முந்நூறு கிட்டத்தட்ட ஏழாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே வருது. ஏழாயிரம் டிக்கெட் அவங்க வந்திருந்தாலே ஏழாயிரம் பேர் அங்கே வந்திருக்கலாம். ஆனால் அவங்களுமே வரல. ஏன்னா அவனும் மக்கள், அவனும் பாதிக்கப்பட்டிருக்கான். அந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கான், அந்த ஆட்சியாளர்களால் பாதிக்கப்பட்டிருக்கான். அப்போ அவனுடைய இந்த க கலைஞருக்காக நடத்தக்கூடிய விஷயத்தை ஒட்டுமொத்தமாக சினிமா துறையும் புறக்கணித்திருக்கு, சாமா சாமானியனாக இருக்க மனுஷனும் புறக்கணிச்சிருக்கிறான், அரசியல் பிரமுகர்களும் புறச்சிருக்காங்க, மக்களும் வந்து புறந்தள்ளிருக்காங்கனாக்கா இதுதான் கலைஞருக்கு இன்றைக்கு கிடைத்த வெற்றி, இந்த அரசாங்கத்திற்கு கிடைத்த வெற்றின்னு எடுத்துக்கிட்டு அவங்கள மாத்தட்டிக்க சொல்லுங்க. கரெக்டுங்களா? இதில் சூர்யா என்ன பேசியிருக்காரு மீனா? அவர் பேசின விஷயம் கவனிச்சிங்களா? ஒரே தலைவர் கலைஞர் தான். அப்போ ஸ்டாலின் தலைவர் இல்லைன்னு தானே சொல்ல வர்றாரு அவர். கரெக்டுங்களா? தலைவர்னா ஒரே தலைவர் கலைஞர் தான் பேசியிருக்காரு.
திமுகவுக்கு ஒரே தலைவர்னு சொல்ல வரல,
ம் திமுக எப்படி ஒரே தலைவராக இருக்க முடியும்?
ஒரே தலைவர் அப்படின்ற ஒரு கோணத்தை அவ அவருக்கு வந்து அவருடைய புரிதலில் அவர் சொல்லியிருக்கிறார்.
தலைவர்னாலே ஒரே தலைவர் கலைஞர் தான்.
எனக்கு தலைவர் அப்படின்ற ஒரு வகையில் கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல, அது மேற்படுத்தி சொல்றதுக்காக சொல்லியிருக்கலாம்ல.
சரி, என்னத்துக்கு பெரிய கலைஞர் கலைஞர்னு எல்லாம் கிடந்து அடிச்சுக்கிறீங்க? கலைஞருடைய இயற்பெயர் என்ன? அவரோட பேர் என்ன? தட்சிணாமூர்த்தி தான் அவருடைய ஒரிஜினல் பேர், கருணாநிதி கிடையாது. தட்சிணாமூர்த்தி என்ற பெயரை கருணாநிதினு அவர் தான் வச்சுக்கிட்டாரு. அவர் அப்துல் கலாம் விஷயத்துல ஒரு கலவரம் பண்ண ஆள் தான் நம்ம கருணாநிதி அவர்கள், தட்சிணாமூர்த்தி அவர்கள். என்ன சொன்னார்னா, கலாம் என்றால் கலகம் என்று பொருள், ஜனாதிபதி தேர்தலில் கலகம் பிறந்து விட்டது அப்படின்னாரு. அப்ப எனக்கு கூட உள்ளபடியே கேள்வி இருக்கு, கருணாநிதினா என்ன? கரு பிளஸ் நான் பிளஸ் நிதி, ஓகேங்களா? எல்லோருக்கும் கருவை நான் கொடுத்தேன், கொடுத்தது நானாக இருந்ததால் பின் நிதியும் கொடுத்தேன், கருணாநிதி அப்படின்னு ஒரு விளக்கம் தோணுது. கரெக்டா?
இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு விளக்கம்ன்ற பேரில்
விளக்கம் இது இதுல இது வன்மையான விளக்கம் எதுவுமே கிடையாது. கருவை நான் கொடுத்தது நானாக இருப்பதால் பின் நிதியும் கொடுத்தேன், கருணாநிதி. தப்பு இல்லைல்ல? புகழ்ந்துக்கங்க வச்சு. இவருக்கு இப்படி ஒரு பாராட்டு விழா தே ஏற்பாடு படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பேருந்து இல்லையா கிளாம்பாக்கத்தில் அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறீங்க, போட்டிருக்கீங்க, அவர் ஃபோட்டோ வச்சிருக்கிறீங்க, மக்கள் ஃபோட்டோ பிடிச்சி கீழே ட்விட்டர்லாம் போட்டுக்கிட்டு கிடக்குறான். ஊருக்கு போகும்போது எங்கள் ஒப்ப மூஞ்சில முடிச்சுட்டு போனால் விளங்க மாட்டான்னு போடுறான். இது தேவையா அந்த அசிங்கம்? இன்றைக்கு நீங்கள் நடத்தக்கூடிய ஆட்சி முறையை பார்த்து மக்கள் வந்து ஒரு தலைவனை கொண்டாட வேண்டும்.
ஆனா நீங்க தன்னிச்சையா எங்க அப்பனை கொண்டாடு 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 நீங்களா கொண்டு போய் வச்சு வச்சு அவரை இன்னும் கேவலப்படுத்துறது யாருன்னா ஸ்டாலின் உதயநிதி தான். எல்லா இடத்துக்கும் கலைஞர் பேர் வைக்கிறீங்கல்ல, கலைஞர் கலைஞர்னு. நாளைக்கு உதயநிதி வந்து ஸ்டாலின் பேர் எதற்காக சூட்ட முடியும்னு சொல்லுங்க. அப்படி என்ன வரலாற்றுல ஸ்டாலின் புதுசாக ஏதாவது செஞ்சுட்டாரு, ஏதாவது ஒரு சாதனை செஞ்சிருக்காரு, அதுக்காக இவர் பேரை வைக்கலாம்னா எதுக்கு வைப்பீங்க? இந்த நூற்றாண்டு விழாவை முற்றிலும் வந்து அஜித் புறக்கணிச்சிருக்காரு பாத்தீங்களா?
அஜித்தும் வரல, விஜய் அவர்களும் வரல,
அஜித் வராததுக்கு காரணம் வேற, விஜய் வராததுக்கு காரணம் வேற. அஜித் என்பவர் ஏற்கனவே நீங்க கலைஞருக்கு இப்படி ஒரு பாராட்டு விழா எடுத்த போது நேருக்கு நேரம் எந்திரிச்சு செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னாரு. உன் புகழை பாடுறதுக்கு எங்களை கட்டாயப்படுத்தி வர வைக்கிறாங்க, எங்களை இப்படி கூப்பிடாத, எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு, உன்னை புகழ்றது வேலை இல்லைன்னு சொன்னார். ரஜினிகாந்த் எந்திரிச்சு கை தட்டினாரா? ஓகேங்களா? அது அவருடைய ஸ்டாண்ட் எப்பயுமே முடிச்சு விட்டாப்லையா? விஜய் ஏன் வரல? முன்பெல்லாம் விஜய் வருவார். நீங்க விஜய்க்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுத்தீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அவர் ஆடியோ லான்ச்சை கூட செய்ய முடியாம இவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுத்தீங்க. இன்றைக்கு விஜய் வருவதே எதற்காக? உதயநிதிக்கு ஆப்படிக்கு தான் வராரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. புரியுதுங்களா? இப்போ நீங்க தன்னிச்சையா வந்து எதையுமே வந்து திமுக கை காசு போட்டு செலவு பண்ணி செஞ்சதே கிடையாது. அவன் அவன் முடிஞ்ச அளவுக்கு கொள்ளடிக்க தான் பார்ப்பீங்க. ஏன்னா விஜய் வந்து இப்போ அவர் கரெக்டாக ஒவ்வொரு விஷயமும் விஜயகாந்தை போல் நகர்வு நகர்த்த ஆரம்பிச்சிட்டார். தன் காசுல இருந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், இப்போ ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறதுல இருந்து எல்லா விஷயமும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இருபத்தி ஆறுல வருவது உதயநிதிக்கு மிகப்பெரிய தலைவலியாக முடியும் நிச்சயமா. அதுக்காக தான் இப்போ அவரும் புறக்கணிச்சிட்டாப்ல. ஒட்டுமொத்த நடிகர்களும் பெரும்பாலும் யாரும் வராமல் புறக்கணிச்சிட்டாங்க. யாரு தான் அங்கே வந்து உட்காந்தா? ரஜினி, ரஜினி மருமகன் கீர்த்தி சுரேஷ், ம் இந்த விளக்குமாறு வடிவேலு.
கமல்ஹாசன் வந்திருக்காரு, வடிவேலு வந்தார்.
விஜயகாந்தோடைய மரணத்திற்கு வர முடியல. நீ கலைஞர் ஏறி ஏற்கனவே பேசி புகழ்ந்தனால தான் உன்னை செருப்பால் அடிச்சு பத்து வருஷம் ஃபீல்ட் அவுட் ஆகி கிடந்த. மீண்டும் வந்து நீ அரசியல் மேடையில் ஏறி நீ வந்து அரசியலே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அரசியலை குறித்து நீ பேசிக்கிட்டே இருக்கிறீங்கக்கா மறுபடியும் உன் நிலைமை என்னவாகும்? எழுதி வச்சுங்க கிலோர். விஜயகாந்தோடைய ஒரு ஒரு ஆண்டு நிறைவுக்குள்ள வடிவேலோட நிலைமை என்னவாக தலைகீழாக மாறுதுன்னு மட்டும் பாருங்க.
ஏன் மாறுதுன்னா எந்த வகையில் சொல்கிறீங்க?
அழிந்து போவார், நிச்சயமாக அழிந்து போவார். திமுக அதுக்குள்ளே அழிஞ்சிடும்.
என்ன சாபம் விடுறீங்களோ?
ம் சி அவன் அவர் அவருக்கெல்லாம் சாபம் ஒரு அளவுக்கு கூட அந்த அளவு தகுதியே கிடையாது.
சாபம் விடுறீங்களோ?
ஈனப்பிறவிகள். உண்மையை சொல்றேன். ஒரு ஒரு மகத்தான ஒரு தலைவனுடைய இறப்புக்கு கூட வரல. உன்னை உன் வாழ்வாதாரத்துக்கும் உன்னை இந்த ஃபீல்டில் வரத்துக்கும் மிக உதவியாக இருந்த ஒரு மனிதரை வந்து நீ வந்து இறப்பில் கூட போய் சந்திக்கல. நீ மதுரைக்காரன்ற மதுரைக்காரனுக்கு வீரமும் ஜாஸ்தி, நெஞ்சில் ஈரமும் ஜாஸ்தி. மதுரைக்காரனா நீ எல்லாம்.
போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் வந்து ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதியிலிருந்து நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போகிறோம், பஸ்ஸுகள் ஓடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு இடையில அரசு தரப்பில் மூன்று கட்ட பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு மூன்று கட்ட பேச்சுவார்த்தையும் வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கு. பொங்கலுக்கு பிறகு பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்த அரசு தரப்பில் சொன்னதாக தொழிற்சங்கங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதியிலிருந்து எங்களுடைய வேலைநிறுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இதனால் வந்து கிட்டத்தட்ட மக்கள், பொதுமக்கள் தான் பா பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா பொங்கல் வேறு நெருங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இது மாதிரியான போராட்டங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை ஏற்படுத்தும், நிச்சயமாக பொதுமக்களுக்கு பெரிய அவதியை ஏற்படுத்தும். அரசு ஏன் இவங்களுடைய கோரிக்கைகளை கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்று இரவு பன்னிரெண்டு மணிலேருந்து பேருந்து இயங்காதுன்னு தொழிற்சங்கங்கள் சொல்லிட்டாங்க.
அறிவிக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல இப்போ ட்ராப் பண்ணி இப்போ போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. திருவான்மியூர் உள்ளிட்ட இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம் திருவான்மியூர் போல பஸ் எடுக்காமல் எல்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்று இரவுலேருந்து பேருந்து ஓடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலே எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அரசாங்கம் வந்து எதற்காக இவ்வளோ மெத்தனமாக இருக்கு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் அஞ்சு நாள் தொடர்ந்து லீவ் வருது பொங்கலுக்கு வந்து தொடர்ந்து அஞ்சு நாள் லீவு. ஸோ அஞ்சு நாளைக்கு எல்லா மக்களும் வந்து வெளியூர் போகணும் வரணும். ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை, அவருடைய கோரிக்கை நிறைவேற்றல. அவங்க வந்து இப்போ ஸ்ட்ரைக் பண்ணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க மெத்தனமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டாலே இனிமேட்டு பஸ் போக்குவரத்து கிடையாது, படகு போக்குவரத்து தான். சென்னை முழுக்க சரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தென் மாவட்டம் எல்லாம் படகுல தான் போய் ஆகணும். அப்புறம் எதுக்கு வேஸ்ட்டாக பஸ் ஓடணும், அதுக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம், அஞ்சு நாளுக்குள்ள மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நினச்சிட்டு அசால்ட்டாக இருக்காங்க போல் இருக்கு. இல்லை சொல்லுவீங்களோ?
இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க, சொல்லுங்கள்.
ஆ எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்காங்க பாருங்க. மக்களுடைய வாழ்வாதாரத்தை குறித்து எந்த அக்கறையுமே கிடையாது. இப்போ தொ நான் வந்து அந்த பேருந்து அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி நம்ம பேசும்பொழுது அவங்க நிலுவைத் தொகை கொடுக்கல, பல கோரிக்கை வைக்காங்க கொடுக்கல. குறிப்பாக வந்து ஒவ்வொரு ஏசி பேருந்துகளும் இங்கே தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யாமல் இருக்கு. ஒவ்வொரு டிரைவரையும் கண்டக்டரையுமே கை காசு போட்டு வந்து பல்ப் மாற்றுறது, வைபர் மாற்றுறது எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவர்கள் எவ்வளோ தான் பொறுத்துட்டு போவாங்க?
போக்குவரத்து துறையில் ஏற்கனவே வந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து போக்குவரத்து ஊழியர்களை சேர்ந்த சிலரும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இலவசமாக பேருந்து இது பண்ணதாக இருக்கட்டும், பேருந்துகளை வந்து சரியான முறையில் ஏற்கனவே வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்ற விஷயத்திலே வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தையெல்லாம் வந்து சில ஊழியர்கள், அந்த போக்குவரத்து ஊழியர் சங்கங்களே வந்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக அரசுக்கு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திமுக காரன்ட்ட இருக்கிற ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஒரு எம்பியோட சொத்து ஒரு சொத்தை பதி பறிமுதல் செஞ்சாலே தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை தீர்க்க முடியும். ஜெகத் ரட்சகனுடைய வாழ்க்கை எங்கே ஆரம்பிச்சிச்சு, இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிது, எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். பொன்முடியா இருக்கட்டும், ஏவா வேலுவா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் எத்தனாயிரம் கோடி இருக்கு. குடியாத்த குமரன் சொன்ன விஷயமா இருக்கட்டும், ஏன் வந்து நம்ம பிடிஆர் சொன்ன விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கு, எப்படிடா பொருளாதார நெருக்கடின்னு சொல்லுவீங்க, எப்படி பணச்சுமைன்னு சொல்லுவீங்க? இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு வச்சுட்டா சுமையாக தான் இருக்கும். மக்களுக்கு ஏதாவது எடுத்து செய்யணும்ல. அப்போ மக்கள் சார்ந்து மக்கள் பிரச்சனை சார்ந்து எந்த அறிவும் எந்த புரிதலுமே உங்களுக்கு இல்லவே இல்லைல்ல. கடைசி வரைக்கும் நீங்கள் சொகுசாக உட்காந்துட்டு இருக்கணும், இந்த பக்கம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், இங்கிட்டு சினிமாக்காரனை வச்சு ஒரு கூத்தடிக்கணும், இந்த பக்கம் வந்து கனிம வளத்தை கொள்ளடிக்கணும், அந்த பக்கம் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் காவு கொடுக்கணும், அரசாங்க ஊழியர்கள் எல்லாம் போராடிட்டே இருப்பாங்க, நீங்கள் விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட்டுகிட்டே இருப்பீங்க, நாலாயிரம் கோடி நக்கிட்டு போடுவீங்க, எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க, கூட்டணி கட்சி அமைதியாக இருக்கும், இதை வச்சுட்டு எலெக்ஷன் வேறு சந்திக்க போறீங்க. இந்த இந்த லட்சண மையத்தில் இவர் தமிழ்நாட்டை காப்பாற்ற இந்தியாவை வேற காப்பாற்ற போறாராமா? எப்படி?
புதிய முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது இல்லை, அதாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கோட முடியுது, ஏழு ஜனவரி ஏழு எட்டு நடக்குது. இல்லை பல்வேறு நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்வதற்கான முன் வந்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடி மதிப்பிலான முதலீடுகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. இல்லை டாடா நிறுவனம்லாம் வந்து பல்வேறு முதலீடுகளை இது பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி அவங்க தான் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த முத முதலீட்டு மாநாடை முதலீட்டாளர்கள் மாநாடை எப்படி பார்க்குறீங்க?
முதலீட்டாளர்கள் கண்ணை மூடிட்டு காசு ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒரு விஷயத்தை நம்ம முதலீடு பண்ணோம்னா அந்த முதலீடு நமக்கு வந்து உத்தரவாதமான முதலீடா அந்த அரசாங்கம் முதல்ல கான்ஸ்டன்டா இங்கே இயங்குமா இயங்காதா? ஏன்னா இவர்களை நம்பி முதலீடு செய்கிறோம், நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாக்கா அந்த பணத்தை நம்ம எங்கே போய் பண்ணுவோம், எப்படி நம்ம திருப்பி வரக்கூடிய ஆட்சி வந்து மறுபடியும் நமக்கே அனுமதி கொடுக்குமான்ற எல்லா விஷயத்தையும் உற்று நோக்குவாங்க. அப்படி உற்று நோக்கி சர்வே எடுத்ததுக்கு பிறகுதான்
அவங்க அக்ரிமெண்ட் போட்டு தானே பண்ணுவாங்க. அக்ரிமெண்ட் போடாமல் எப்படி பண்ணுவாங்க? இத்தனை இத்தனை இயர்ஸுக்குன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடுவாங்க.
அக்ரிமெண்ட் போடாம இல்லை. இப்போ நாளைக்கு வந்த உடனே காசு கொடுத்துட்டு போயிடுவாங்களா அவர்கிட்ட? கேட்குறேன். இன்னைக்கு மாநாடு நடக்குது, ஒப்பந்தத்தை எப்போ வேணாலும் ரத்து பண்ணுவதற்கு ஒரு வழிவகை இருக்கு.
பைசா கொடுக்க போகிறதுல ஒப்பந்த இனிஷியல் அமௌண்ட்டை கொடுப்பாங்க.
ஏன்னா இதுல பாதுகாப்பு இல்லையோ, என் பணத்துக்கு உத்தரவாதம் இல்லாட்டி ரத்து பண்ணுவதற்கு இருக்குன்ற அது ஒரு சட்ட இல்ல இல்ல அதுல ஒரு சட்டத்துல ஒரு வழிவகை இருக்கு.
அது ரெண்டாவது பட்சம். அது ரெண்டாவது பட்சம்.
அப்படிதான் ஒப்பந்தமே போடுவாங்க. இப்போ இவங்க வந்து விசாரிக்கும் பொழுது தொடர்கதையாக தமிழ்நாட்டில் மக்கள் வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக போராடி கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு நாளைக்கு பேருந்தெல்லாம் ஸ்ட்ரைக்கு, நாளைக்கு வந்து நம்ம வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இங்கே இருந்துகிட்டே இருக்கு. நம்ம போடக்கூடிய முதலீடு நல்லபடியாக வருமா? மேன் பவர் இங்கே ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகணும்ல. மேன் பவர் எல்லாமே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. இந்த ஆட்சியாளர்களும் மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க பொழுது அந்த முதலீடு போடக்கூடிய நபர்களுக்கு உள்ளபடி இங்கே முதலீடு போட்டால் நமக்கு பணம் நிச்சயமா வந்து டபுளாக கிடைக்குமா இல்லை நக்கிட்டு போயிருமான்ற அவங்களுக்கு அந்த பயம் இருக்குமா இருக்காதா? ஏற்கனவே வந்து மத்திய அரசு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வாங்கி முழுங்கிட்டு மக்களை தண்ணியில் தவிக்க விட்ட அரசாங்கம் தான் அந்த அரசாங்கம்ன்றதை அவன் பார்க்குறானா இல்லையா? அப்போ இது எப்படி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எனக்கு தெரிஞ்சு இது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. இவங்க திமுக காரனா சொல்லிக்க வேண்டியதான். ஏதாவது ஒரு முதலீட்டாளர் ஆமாம் நான் இந்த தொகை இந்த இடத்துல நான் முதலீடு செய்வதற்காக இருக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் ஏதாவது ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்களா?
சரிம்மா, இப்போது எஸ்டிபிஐ கட்சியினுடைய மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாடு அப்படின்ற ஒரு மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு பேசுகிறாரு. அதில் பேசும் பொழுது சில விஷயங்களை வந்து சொல்கிறாரு. சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் எப்போதும் அரணாக இருப்போம். ஜாதி மதம் கடந்து தான் அதிமுக இங்கே வந்து கொள்கை அப்படிங்கிறதுல ஜாதி மதம் கடந்து நாங்கள் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான் அதிமுகவுடைய ஒரே நோக்கம். பாஜகவோடு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தேர்தலில் மட்டுமல்ல சட்டமன்ற தேர்தலையும் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் எஸ்டிபிஐ வந்து அதிமுகவுடைய கூட்டணியில் வருதுங்கிற விஷயத்த மறைமுகமாகவே சொல்லிட்டு போயிட்டார். அதே மட்டும் அது அதோடு சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தவழ்ந்து தவழ்ந்து அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் ஆனேன். அதே வந்து முதல்வர் ஸ்டாலின் உட்பட பலரும் வந்து இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறாங்க, கொச்சையாக பேசுகிறாங்க. நான் தவழ்ந்து தவழ்ந்து வந்ததுன்னா நான் வந்து தவழ்ந்து வந்து அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து முதலமைச்சர் ஆகியிருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆனீங்க கலைஞருடைய பல் பிள்ளை அப்படிங்கிறதுனால தான் எம்எல்ஏ வாணி ஆகி இன்னைக்கு நீங்கள் முதலமைச்சர் ஆகியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க? எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த அதிமுக அலையன்ஸு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அதிமுக சிறுபான்மைக்கு பாதுகாப்பா இருக்குதோ இல்லையோ, ஆனால் திமுக சிறுபான்மையினுடைய பாதுகாவலராக இல்லை. அதுதான் உண்மை.
இது திமுக தான் அதை தானே சொல்கிறாங்க, தொடர்ந்து சொல்கிறாங்க, நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்களே நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க.
அவன் பைத்தியக்காரன் என்ன வேணா பேசுவானுங்க, உள்ளபடி பாதுகாவலா இருக்கியா? பைத்தியம் முடிச்ச மாதிரி அவங்களா எதை வேணா பேச வேண்டியதான். இந்த பாதுகாப்பு இருந்தேன்னா நேற்று வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தையும் ரெண்டு துணை பொதுச் செயலாளர்களும் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் வந்து ஒரு ஐஏஎஸ்ஐ கண்டித்து நீங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஏன்னா கிறிஸ்தவ கல்லூரிக்கு போய் சீல் வச்சதும் இல்லாமல் அங்கே நடக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் பெருவிழாவை தடுக்கும் நோக்கத்தில் தான் சீல் வைக்கிற. அதனுடைய வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது முதல்வரே தலையிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போய் சீல் வைக்க முடியும்? அப்போ அரசாங்கம் சொல்லாமல் செய்வாங்களா? அரசாங்கம் சொல்லாம பப்ளிக்கை வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை வந்து அதுவும் குறிப்பா பெண்களையும் குழந்தைகளையும் நீங்க அடிப்பீங்களா? லத்தி சார்ஜ் பண்ணுவீங்களா? அப்போ நீங்க சிறுபான்மையின் பாதுகாவலர்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்களையே நீங்க இந்த அடி அடிக்கிறேன்னா நீ எப்படா சிறுபான்மையின் பாதுகாவலர்? நான் கேட்கிறேன். இதை இதை கண்டித்தது இதை கண்டித்து இவர்களுக்கு ஆதரவாக எஸ்டிபியும் அறிக்கை கொடுத்திருக்கு, இருக்கக்கூடிய பிற கட்சி நபர்களும் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது, அந்த அடிக்கும் பொழுது பெண்கள் கதறாங்க. காவல்துறையில வந்து ஓப்பன் மைக்லேயே சொல்றாரு துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு, அடிக்காதீங்க, தயவு செஞ்சு பெண்களை குழந்தைகளை அடிக்காதீங்க. தொடர்ந்து தொடர்ந்து அடிக்கும் பொழுது பெண்கள் கதறாங்க. ஓட்டு போட்ட கையிலேயே அடிக்கிறாங்களா, இந்த வாட்டி ஓட்டை மாத்தி போடுங்கன்ட்டாரு. புரிஞ்சு போச்சுங்களா?
சொன்னது யாரு?
yakub துணை பொதுச் செயலாளர், தமுமுகவோட துணை பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. இப்போ இது மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுது. இன்றைக்கு வந்து முதல்வர் என்ன செய்யறாரு, இந்த விஷயத்தை திசை மாறுவதற்கு உள்ளடி வேலை பார்க்குறானுங்க. எப்படி ஜவஹர்லாலுக்கும் யாக்குப்புக்கும் முட்டி விடுறது. நீ உங்களுடைய அனுமதி இல்லாமல் வந்து அவர் yakub செஞ்சுட்டாரு, இது பாருங்க இப்போ ஓட்டு வந்து இப்போ கன்சல்ட் இல்லாமல் போகுது, இப்போ தலித்துக்களும் சிறுபான்மை ஓட்டுக்கும் நம்ம கிடைக்க முடியாமல் போகுது, இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ யாக்குபை கைது செய்வதற்கான நடவடிக்கையில இறங்கியிருக்கு அரசாங்கம்.
ஓ, yakub கைது செய்ய போகிறாங்க. இப்போ
கைது செய்ய போறாங்க. ஒரு வாரத்துக்குள்ள அவரை கைது செய்வதற்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதான் சொன்னோம், yakub ஆகிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களை கைது பண்ணாக்கா தமிழ்நாடு முழுக்க அடுத்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை விளைவுகளை தமிழ்நாடு அரசு சந்திக்கட்டும்னு சொல்லிட்டோம். இது வந்து அப்படியே கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. இப்போ நீங்க வந்து ஒரு கிறிஸ்தவருக்காக ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் உள்ள வருது, தலித்தோட அமைப்புகள் உள்ள வருது, நீங்க எல்லாத்தையும் அடிக்கிறீங்கனாக்கா இதை பார்த்து கொண்டு இருப்பதற்கு நீங்க தாம்பரத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் நடக்குது நீங்க அடிச்சுட்டு போயிருவீங்கன்னு நினைச்சீங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க போச்சு. நேற்று ஜமாத் கூட்டமைப்புகளுடைய கூட்டம் நடந்துச்சு. நேற்று நாலு மணி போல் நடந்து வந்து இதுக்கான என்ன தீர்வு பண்ணலாம், ஏன்னா சிறுபான்மையின் பாதுகாவலன்னு சொல்லிட்டு சிறுபான்மை அமைப்பையும் அடிக்கிறாங்க. இதற்கு உள்ளபடி வந்து உங்களுடைய கட்சி நபரை வந்து அடித்து மண்டையை உடைச்சிருக்காங்க, பெண்களையும் குழந்தைகளும் அடிச்சிருக்காப்பா. ஜவஹர்லால் என்ன செஞ்சிருக்கணும்? அவர் தான் இன்னும் அடுத்த கட்ட போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்திருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் அந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து அழகு மீனாவை வந்து சஸ்பெண்ட் பண்ணல.
அறிக்கை விட்டார், அவங்க நீக்கலை அப்படின்னா அடுத்த கட்டமாக நிர்வாகக்குழு வந்து முடிவுகளை வந்து அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்கான எல்லா ஆயத்தமும் ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை விட்டிருந்தார்.
இன்ன வரைக்கும் என்ன செய்யறாரு ஜவஹர்லால்? இந்த நிமிஷம் வரைக்கும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை அரசாங்கம். யாக்கூபை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன் அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை? அப்போ உன்னுடைய இஸ்லாமிய சகோதரர்களையும் தலித் சகோதரர்களையும் அடிச்சா கூட நீ வேடிக்கை பார்த்துட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு தான் இருப்பீங்கனாக்கா இது எப்படி வந்து தர்மமா இருக்க முடியும்?
இல்லை, இப்போ ஜவாஹிருல்லா அவர்களே இப்போ துணை பொதுச் செயலாளருக்கு இது இப்போ ஆதரவு தெரிவிக்கலை அப்படிங்கிறீங்களா அந்த விஷயத்தில்?
ஆதரவு தெரிவிக்காத லெவல்ல தான் இப்ப அரசாங்கம் சொல்லுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் அமைதியாக இருக்கிறாரு.
இல்லை, இப்போ கட்சியில் நடக்கக்கூடிய இப்போ இந்த உள் பிரச்சனைகளே வந்து இப்போ முதல்வர் ஸ்டாலின் தான் கட்டுப்படுத்துறாரா பாமகவில் நடத்துறத?
எல்லா கட்சியும் அப்படித்தானே பண்றாங்க. உள்ளடி வேலை பார்க்கறது தானே திமுகவுடைய வேலை. திமுக என்றைக்கு எதிர்த்து நேரடியாக போராடியது, என்னைக்கு எதிர்த்து நேரடியாக வேலை செஞ்சு? ஆளுநர் எதுக்குனாலும் உள்ளடி கூட்டணி கட்சியை தூண்டி விட வேண்டியது, இந்த பக்கம் மத்திய அரசு எதுக்குனாலும் உள்கட்சி கூட்டணி கட்சியை தூண்டி விடுறது. இவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க போகும்போது வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு போறது. கரெக்டுங்களா? இப்போ yakub அவர்களை நீங்கள் கைது செய்தால் நானும் அதான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கைது செய்தால் எடப்பாடி அவர்கிட்ட பேசுவோம், இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்கிட்ட பேசுவோம், இஸ்லாமிய கூட்டமைப்புகள்கிட்ட பேசுவோம், தலித் கூட்டமைப்புகிட்ட பேசுவோம், கிறிஸ்தவ கூட்டமைப்புகிட்ட பேசுவோம், எம்சிசி காலேஜ் மாணவர்கள்லாம் தன்னிச்சையாக உள்ள வரதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ மாணவர்களுடைய அமைப்புகிட்ட நம்ம பேசிட்டு தான் வந்திருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு சிறுபான்மையை தாக்கும் பொழுது நாங்கள் வந்து குரல் கொடுக்க நபரை கூட்டணியில் இருக்கும் பொழுது நீ அடிக்கிறேன்னா நீ எவ்வளவு மோசமான போக்கா இருக்க, நீ எப்படா சிறுபான்மை பாதுகாவலர் வெக்கமில்லாம சொல்ற, காரி துப்புங்கன்னு சொல்லியாச்சு, இப்போ ஓட்டை மாத்தி போடுங்கன்னு சொல்லியாச்சு. இது மிகப்பெரிய பின்னடைவு. நாளைக்கு இந்த அமைப்பும் ரெண்டா உடையுதுன்னு வச்சுங்க. ஒருவேளை தமுமுக இன்றைக்கு தமுமுக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் யாரும் திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. ஜவஹர்லால் சொன்னாலுமே ஜவஹர்லாவே புறக்கணிக்கலான்னு இருக்கிறாங்க அவங்க. நீங்க ஒருவேளை திமுக ஓட்டு போட சொன்னாங்கன்னா அவங்க பேச்சு கேட்கறதா இல்லைன்னு சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கிறாங்க. எப்படி நீங்க வந்து நம்ம கட்சி த ஆட்களை கூட்டணியில் இருக்கும் பொழுதே அடிக்கிறாங்க, நீங்க அதுக்கு எந்த கண்டனம் தெரிவிக்காம அறிக்கை கொடுக்கறதுனா என்ன பெரிய ஜார்ஜ் புஷ் அவர் அறிக்கை கொடுக்குறாரு, களத்துல இறங்கி இருக்கணும்ல இன்ன வரைக்கும். அப்ப யாக்குபை கைது செய்வதற்கான வேலையை அவங்க பாக்குறாங்க, உள்ளடி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க திமுக, நீ அதுக்கு பொத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ இதுதான் சொல்றேன், திமுக திருட்டுத்தனம் பண்ணுது,
இல்லைப்பா, தி அப்போ திமுக செய்கிற அந்த வேலைக்கு வந்து உடந்தையாக அவர் போறாரு அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
மௌனம் காத்து போறாரு, அவ்வளவுதான். அது எதிர்க்க திராணி இல்லாம போறாரு இந்த எலெக்ஷனுக்காக. நீங்க எதற்காக இவ்வளவு அமைதியா இருக்குன்னு கேக்குறேன். இந்த எலெக்ஷன் வருதுன்னா இப்பதானே நீ நெருக்கடி கொடுக்கணும். இந்த எலெக்ஷன்லயே
ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் தான், உதயசூரியன் சின்னத்தில் நின்றவங்க தான். ஸோ அது ஒரு காரணமாக இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் சொன்னேன், என்னைக்குமே நமக்குன்னு வந்து ஒரு சுய சின்னம் இருக்கு, நமக்குன்னு சுய அறிவு இருக்கு, நமக்குன்னு வந்து சுய மரியாதை இருக்கு. இது எல்லாத்தையும் அடமானம் வைக்காதீங்கன்னு ஏன் ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன். திமுக இப்படிதான் செய்வான். அவன் காலங்காலமா கூட்டணி கட்சிகளை அழிப்பதை தவிர்த்து என்ன செஞ்சிருக்கான்? சிறுபான்மையை வந்து பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொன்ன அவனுக்கு தான் நமக்கு எதிராக வந்து போய் அஃபிடவிட் நாலு முறை போட்டாங்கன்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்புறாங்க இன்னைக்கு ஜமாத் கூட்டமைப்புல. உண்மைதானே? இஸ்லாமிய சிறைக்கைதி விஷயத்துல வந்து திமுக நாடகம் மாட்டிக்கொண்டு தானே இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவ கிறிஸ்தவ பெருவிழா வந்து நீங்க எதுக்கு தடு தடுத்து நிப்பாட்டுறீங்க? எதுக்கு தலித்துடைய ஆஹ் விடுதலை சிறுத்தையோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்திருக்காரு, அப்பயும் சேர்த்து அடிக்கிறீங்க எல்லாத்தையும். அப்போ வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஒரு வருஷம் ஆச்சு தீர்வு காணப்படல. ஒட்டு மொத்தமா இந்த அரசாங்கம் யாருக்கு எதிராக இருக்கிறது? சிறுபான்மைக்கு எதிராக தானே இருக்கிறது. இது எப்படி வந்து இவங்க மாறுதட்டிக்க முடியும்? இந்த விஷயத்தை எடப்பாடி அவர் கரெக்டாக பயன்படுத்தினார்னா ஓட்டு எப்படி போகும்? ஒட்டுமொத்தம் அங்கதானே போகும். இன்னைக்கு இவர்கள் ஜவஹர்லாவே சொன்னாலும் இஸ்லாமிய சகோதரர்களும் சிறுபான்மையும் தலித்துகளும் திமுக ஓட்டு போடுவதாக இல்லை. அவங்க அவங்களோட மனநிலை மாறிடுச்சு. நீங்க அந்த தலைவர்கள் வேணா ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம். ஓட்டு அவன் தானே போடுவான், அவன் தானே பாதிக்கப்படுறான். ஏற்கனவே பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்டான், ஏற்கனவே இந்த ஆட்சி முறையில பாதிக்கப்பட்டான். கரண்ட் பில்லு, பால் விலை, லொட்டு லொசுக்கு பத்திரப்பதிவு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டு அவன் வாழ்வாதாரத்தை அழிச்சிருக்க, எப்படி உனக்கு ஓட்டு போடுவான்? இதோ kalaingar நூறு நடத்துனாங்கல்ல, பாத்தீங்களா? அது கலைஞர் ஊரு கலைஞர் நூறுன்னு செருப்பு அடிச்சாங்களா? மக்கள் யாரும் போகல. உங்க ஆட்சி கிடைச்ச வெகுமதி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அதான் கிடைக்க போகுது. இது இல்லாமல் நானும் எலெக்ஷனுக்கு போக தானே போறேன். எலெக்ஷனுக்காக முப்பத்தொன்பது தொகுதி போய் பிரச்சாரம் பண்ண போறேன். திமுக செஞ்ச அயோக்கியத்தனம் ஒட்டு மொத்தத்தையும் எடுத்து வைக்க தானே போறேன். களத்தில் சந்திப்போம்ன்றேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி குளோர்.